Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு எக்ஸலண்டான வாழ்க்கைய நம்ம வாழணும் அப்படின்னா கடவுளுடைய அருள் வேணும். நாம செய்யக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் அவருடைய ஆசீர்வாதம் இருந்தா மட்டுமே நாம சிறப்பா செஞ்சு முடிக்க முடியும். இந்த உலகம் ஒரு மனுஷனை அழகுல ஆராதிக்கல, அவனுடைய செயல்களை பொறுத்து தான் அவனுக்கு மதிப்பு கொடுக்குது. நிறைய உதாரணத்தை நம்ம சொல்லலாம். அப்துல் கலாம் ஐயா அவர்கள், அன்னை தெரசா, நம்ம மகாத்மா காந்தி, இவங்கெல்லாம் என்ன பாடி பில்டரா இல்லை ஒரு பியூட்டிஷியனா? பட் அவங்களுடைய செயல்கள் எவ்வளவு ஒரு வியப்பை கொடுக்குது, எவ்வளவு ஒரு அழகை கொடுக்குது. அப்போ அவங்களுக்கு அந்த கடவுளுடைய ஆசீர்வாதமும் கூட நிக்கிறதால அவங்க செயல் அவ்வளவு அழகா இருக்குது, அவ்வளவு இனிமையா இருக்குது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில கடவுள் யாருக்கு ஆசீர்வாதம் பண்றாருன்னா, எந்த மனுஷன் பிறருக்கு எந்த துன்பத்தையும் மனதளவிலேயோ உடல் அளவிலேயோ கொடுக்காம இருக்கிறானோ அவனுக்கு மட்டுமே கடவுள் ஆசீர்வாதத்தை கோடி கோடியா கொடுக்கிறார். ரொம்ப ஈஸி கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, ரொம்ப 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 ஈஸி. நீங்க என்னைக்கும் அதற்கு கிடைக்காதுன்னு நினைக்கவே வேண்டாம். ஒரே ஒரு விஷயம், இன்று முதல் எந்த தீங்கையும் பிறர் மீது செய்ய மாட்டேன், உடல் அளவிலையும் மனதளவிலையும். உடல் அளவுல தான் செய்யக்கூடிய தீங்குகளுக்கு பாவம்னு யாரு சொன்னா? அதை விட தீங்கு மனதளவுல. ஒருத்தவனை அடிச்சா அடிக்கிற வரைக்கும் தான், ஆனா மனதளவுல நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதை திருப்பி எடுக்க முடியாது. ஒவ்வொரு சொற்களும் ஒரு ஒரு பாவத்தை உனக்கு சேர்க்கும். அந்த பாவம் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாமலே செஞ்சிடும். கர்மாக்களை அழிக்கிறது தான் புத்திசாலித்தனம். கர்மாக்களை வளர்க்கறது புத்திசாலித்தனமே இல்லை. ஆனா இங்க கர்மாக்களை என்ன பண்றோம்? நெய் ஊத்தி எண்ணெய் ஊத்தி எரியறதுக்கு என்னென்னலாம் பிரகாசமா எரியணுமோ அதை அத்தனையும் ஒரு சேர பண்றோம்.
ஸோ எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற உயர்ந்த தத்துவம் மனசுல இருக்குதா? அப்ப எல்லோரும் அந்த பாயிண்ட் நான் திரும்பவும் சொல்றேன், தெரியாதவங்களை தாண்டி தெரிஞ்சவங்களும் நல்லபடியா இருக்கணும், நல்லபடியா வாழணும். இதுதான் கணக்கு. இந்த கணக்கை தொடங்குங்க, பாவ கணக்கு முடிவுக்கு வந்துடும். கடவுளுடைய பிளஸ்ஸிங் ரொம்ப ஈஸி. அவர் எங்க போயிட போறாரு? நம்ம சாயப்பா எங்க போயிடுவாரு சொல்லுங்க? எங்க போயிடுவாரா என்ன? அவர் எங்கேயும் போக மாட்டார். அவர் எங்கேயும் இங்கே தான் இருப்பார். ஏன்னா அவர் என்னைக்குமே தூணிலும் துரும்பிலும் இருக்கிறவர் தான் நம்ம சாயப்பா. நீங்க செய்யக்கூடிய செயலுக்கு உடனுக்கு உடனே உங்களுக்கு பலனை கொடுக்கிறவர் தான் சாயப்பா. அப்போ நிறைய பாவங்கள் செய்யறவனுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லை. நிறைய பாவங்கள் செய்யறவங்களுக்கு தோல்விகள் மட்டும்தான் கிடைக்கும். நீங்க எவ்வளவு பெரிய திறமைகளை கொண்டு செயல்படுத்தினாலும் கடவுளுடைய பிளெஸிங் இல்லைன்னா அந்த திறமையால வெற்றி அடைய முடியும். ஆனா அந்த வெற்றி நிரந்தரமா எதிர்காலம் வரைக்கும் இருக்காது. இன்னைக்கே பூக்கள் எப்படி காலையில பூத்து இரவு முடிஞ்சிடுது, அது போல நம்ம திறமைகளும் அந்தந்த அன்னைக்கே போயிடும். அப்ப நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த உலகத்துல பதிக்கணும் அப்படின்னா காட் பிளஸ் அது வேணும். ஸோ எல்லாருக்கிட்டையும் அன்போட, அக்கறையோட, கருணையோட, வேற என்ன இரக்கத்தோட இருங்கள. ஒரு மலர்ந்த முகம் மாதிரி இருங்க. ரைட்டா? மலர்ந்த முகம்தான் நல்லது. வாடின பூவை நம்ம தூக்கி போட்டுறோம், ஆனா வாடாத பூவை நம்ம தூக்கி போடுவோமா? சில நேரத்துல செடிகளில் அந்த பூ அழகா இருக்கும், பறிக்க மனசு வராது. ஏன்னா அந்த பூ அவ்வளவு அழகா இருக்குது. ஸோ பறிச்சாலும் பறிக்கிறனாலும் அதுக்கு ஒரு நாள் தான். அதனாலதான் பூக்களை வந்து கடவுளுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. அந்த பூவோடைய கர்மா முடிஞ்சிடுச்சு, அன்னைக்கே வந்து அன்னைக்கே முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஒரு பிறவி. ஸோ எல்லா பொருளிலையும் அந்த உயிர் தன்மை இருக்கு, எல்லா பொருளிலையும் இருக்குது. ஒரு டிவினா கூட அது யூஸ் பண்ணாதான் டிவி, அது யூஸ் பண்ணலன்னா அந்த டிவி செத்து போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போது அதை நம்ம தூக்கி போடுறோம், அது மறுபடியும் ரீசைக்கிள் ஆகுது. ஸோ எப்படி பொருள்கள் ரீசைக்கிள் ஆகி மறுபடியும் அடுத்தடுத்த உருவமாக போகுதோ. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பிளாஸ்டிக் சேர் இருக்கு, அது உடஞ்சிடுச்சு, அது யூஸ் பண்ண முடியாது. உடஞ்ச சேர் என்ன பண்ணுறோம்? நம்ம ரோட்டில் போகிற அண்ணாக்கள் பழைய சேர் வாங்குறது, பழைய இது வாங்குறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு நிறுத்துகிறோம். ஏன் நிறுத்துகிறோம்? இந்த சேரை எடுத்துக்கோ. அவர் ஒரு 50 ரூபா கொடுக்குறாரு. இப்போ அவர் என்ன பண்ணுவார்? என்ன நடக்குது? ஒன்றுத்துக்கும் ஆகாத சேருக்கு 50 ரூபா கொடுக்குறாருன்னா அப்போ லாபம் வராமலா? இது ஒரு பெரிய பிஸ்னஸே இருக்குது இங்கே.
அப்போது அந்த சேரு மறுபடியும் உருக்குறாங்க. உருக்கி ஒன்று பிளாஸ்டிக் தட்டாக வரும், இல்லை ஜக்கு, நம்ம குளிக்கிறோம் இல்லையா, அந்த ஜக்காக இருக்கும். ஸோ பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒன்று மாறுது. அப்போ சேராக இருந்தது இப்போ தட்டாக மாறிடுச்சு. அப்பயும் மறுபடியும் அந்த தட்டு உடையும், மறுபடியும் ரீசைக்கிள். இப்போ 10 தட்டு உடஞ்சிச்சுன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேற ஒரு சின்ன நாற்காலி மாதிரி பண்ணுவாங்க. ஸோ மனுஷனும் அதே போல தான். இப்போ செய்கிற பாவமும் புண்ணியமும் 7 7 ஜென்மத்துக்கு இல்லை, எத்தனை ஜென்மம் எடுக்கிறையோ அத்தனை ஜென்மத்துக்கும் அது தொடரும். ரைட்டா? அத்தனை ஜென்மத்துக்கும் அது தொடரும். அப்போ புண்ணியங்கள் செய்து அந்த ஜென்மத்தை நம்ம கொண்டாடிட்டா சந்தோஷம். ஆனால் பாவத்தை செய்து அந்த ஜென்மத்தை திண்டாடிட்டா, ஸோ மனசில் வச்சுக்கோங்க, எல்லா விஷயங்களுக்கும் இங்கே கணக்கு இருக்குது. அந்த கணக்கு கூட்டலாக இருக்கணும், அது மைனஸில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. வாழ்க்கைன்றது வாழ்வதற்காக சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.